வணக்கம் மக்களே! நான் நேற்று ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருந்தேன் யூடியூப்பில். எனக்கு இந்த யூடியூப்பை பற்றிய விஷயம் போதுமான அறிவு இல்லைன்னு நினைக்கிறேன். யூடியூப் அந்த வீடியோவை தடை செஞ்சிருக்கு. ஏன்னு சொல்லி சொன்னால், நான் ஒரு சின்ன குழந்தைய சித்திரவதை செய்கிறாங்க, அதை பற்றி ஒரு விழிப்புணர்வு அந்த தாய்க்காக போட்ட வீடியோ. ஆனால் நான் அந்த குழந்தையோட வீடியோவையும் போட்டதால் அதை வந்து ஏற்க முடியாதுன்னு சொல்லி அந்த வீடியோவை அப்புறப்படுத்த சொல்லிட்டாங்க. நான் அப்புறப்படுத்திட்டேன். ஆனால் இது திருப்பி ஒரு விழிப்புணர்வு, நான் அந்த பிள்ளையோட வீடியோவை போடல, நான் கதைச்சி போடுறேன். என்ன விஷயம்னு சொல்லி சொன்னால், தாய்மாரே தயவு செஞ்சு நீங்கள் எந்த ஒரு பிள்ளையையும், அதுவும் பிரச்சனைக்குரிய கணவன்மாரை நம்பி ஒப்படைச்சு மட்டும் போயிடாதீங்க. அதாவது பக்கத்து ஊருக்கோ சரி, பக்கத்து நாட்டுக்கோ சரி, கஞ்சியோ கூழோ குடிச்சு உங்கள் பிள்ளையோட இருங்க. செத்தாலும் உங்கள் குழந்தையோட சாகுங்க. இவனுங்களை நம்பி மட்டும் விட்டுட்டு போயிடாதீங்கப்பா. என்ன வதைக்கிறான், மூக்க பிடிச்சி அமத்துறான், வாய்க்குள்ள சோத்தை திணிக்கிறான், அடிக்கிறான், உதைக்கிறான், உன்னை கொல்லுவன்ன்றான், உன்னை கொல்றதை பார்த்து உன் உம்மா வருவாள்ன்றான். என்ன ஜென்மண்டா டேய், நீ அப்பனாடா அப்பனா, எனக்கு தெரியாத ஒரு விஷயம் அப்பனாடா. நான் 2 நாளைக்கு முன்னுக்கு இன்றைக்கு இதில் கதைச்சு கொண்டிருக்கிறேன். நானா என்னுடைய அப்பா 2 நாளைக்கு முன்னுக்கு காலம் தவறிட்டார். அவர் சிறந்த அப்பா, சிறந்த அப்பான்னு சொல்லி சொல்கிறத விட அவரால் இயலாத கட்டத்தில் அவர் எங்களை விட்டு விலகிட்டார். சிறந்த அப்பான்னு சொல்லி, ஆனால் கடைசி மட்டும் அப்பா எந்த ஒரு எங்களுக்கு தொந்தரவும் செய்யாமல் இருந்தார். ஒரு இதுதான் விஷயம். ஒரு மனுஷரோட உங்களால் வாழ இயலுமா உண்டா, நிம்மதியாக வாழுங்க. இல்லை எங்களுக்கு பிடிக்கல, எங்களால் இந்த இடத்துல இந்த நிலப்பாட்டில் இருக்க முடியல, நாங்கள் விலக போகிறோம்னு சொல்லி சொன்னால் நிரந்தரமாக விலகி இருங்க. என்னத்துக்கு வதைக்கிறீங்களப்பா? அதைத்தான் நாங்கள் இன்றைக்கு சந்தோஷமாக அவருடைய இறுதிச் சடங்குகளை செஞ்சு முடித்தோம். சில சில பிரச்சனைகளை சந்தித்தோம். அதுக்காக நான் வீடியோ ஒன்று போட்டிருக்கிறேன், இந்த சொந்தக்காரர் செஞ்ச ஆர்ப்பாட்டங்கள். ஆனால் நீ சொந்த தகப்பன் பெத்த புள்ளைய என்ன பாடடாப்பா படுத்துற? அம்மா தாயே, இந்த வீடியோ பார்த்துருப்பேன் நினைக்கிறேன். நீ திருப்பி ஒரு வீடியோ போட்டிருந்த, என் பிள்ளை இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்குது, அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷம். அந்த மிருகத்தை, அந்த அரக்கனை வெளியில் விடாமல் அப்படியே வச்சிருக்க சொல்லுங்க. தாய் குலங்களை உள்ளேயே வச்சிருக்க சொல்லுங்க. திருப்பி சொல்கிறேன், தாய்மாரே, சொந்த பந்தத்தை நம்பியோ இல்லை உங்களோட கணவன்மாரே மற்றவங்களை பிரத்தியாரை நம்பி உங்கள் பிள்ளைகளை விட்டுட்டு போயிடாதீங்க. அந்த பிஞ்சு குழந்தைகள் எதுவுமே தெரியாமல், அவன் என்னத்துக்கு என்னைய போட்டு சித்திரவதை செய்கிறான்னு சொல்லி எதுவுமே தெரியாமல் அந்த குழந்தை எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு வாழ்க்கையில் மறக்க முடியாத வடுக்கள் அதெல்லாம் மனசுலேயே இருக்குது. நாங்கள் சாகும் மட்டும் செத்தாலும் அந்த வடுக்கள் அழியாது அந்த பிஞ்சுற மனசில். அம்மா தாயே, நீ எங்கே இருந்தாலும் வந்து உன்ற குழந்தையோட வாழம்மா, அந்தளம் தான் சொல்லிடும். பெண்களை நீங்கள் எல்லாரும் உஷாராக இருங்க. உங்களை குழந்தைகளை யாரை நம்பியும் விட்டுறாதீங்க. நீங்களும் ஒரு நாளும் வதைக்காதீங்க, மற்றவங்களையும் வதைக்க விட்டுறாதீங்க. அந்த குழந்தைங்க உங்களை நம்பி இந்த உலகத்துக்கு வந்ததுங்க. அவங்கள சந்தோஷமா பார்த்துருங்க. அதுதான் நாங்கள் வாழ்க்கையில் வாழப்போகிற வாழ்க்கைக்கு அர்த்தமும் அதுதான். நாங்கள் செத்தா பிறகு எங்களுக்கு கிடைக்கக்கூடிய நிம்மதி, ஆத்ம சாந்தியும் அதுதான். எங்கள் குழந்தைங்களையும் எங்களை சார்ந்தவங்களையும் நாங்கள் எப்படி பார்த்துக்கொள்கிறோம் என்ற ஒரு விஷயம் கருத்தில் வச்சு உங்களோட வாழ்க்கையை சந்தோஷமாக வாழுங்க. மறுபடியும் சொல்கிறேன், உங்கள் குழந்தைங்க அவதானம். நன்றி.